வணக்கம். மீண்டும் உங்களை சந்தித்து உங்களோடு உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது இன்னொரு கேள்வி, இதுவும் அதிகமாக நம்முடைய மக்கள் மத்தியிலே எழுப்பப்படுகின்ற ஒரு கேள்வி. அதாவது இன்று நம்முடைய ஆலயங்கள், கோவில்களிலே பெண்கள் அதிகமாக பங்கேற்கின்றார்கள். எல்லாவற்றிலும் பெண்கள் இல்லாவிட்டால் கோயிலெல்லாம் பூட்டி தான் போட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் முக்கியமான பொறுப்புகள் இவற்றிலெல்லாம் அவர்களுக்கு எந்த வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்கின்ற ஒரு ஏற்றத்தாழ்வு. எனவே கேள்வி என்னவென்றால், திரு அவையிலே ஆண் பெண் சமத்துவம் என்பது சாத்தியமா, சாத்தியமில்லையா? இதுதான் கேள்வி. இதற்கு உங்களுடைய பதிலை எதிர்பார்க்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். SALT யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இது ஒரு முக்கியமான கேள்வி. நான் பெண்ணாக இருப்பதால் எனக்கு இந்த கேள்வி மிகவும் பிடித்த ஒரு கேள்வி. ஏனென்றால் இது எல்லா பெண்களுக்கும் மனதிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. இதற்கு பதில் சொல்வதற்கு முன் நான் திருச்சபையை இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி நாம போக வேண்டியது இருக்குது. அதாவது இயேசு வாழ்ந்த காலத்தில் அந்த யூத சமுதாயத்தில் பெண்களுக்கு மரியாதை கிடையாது, எந்த முன்னுரிமையுமே கிடையாத ஒரு காலகட்டம். அப்படி இருந்த காலத்திலும் கூட நம்முடைய இயேசு மிகப்பெரிய புரட்சியை செய்தார். அது என்ன என்றால், பெண்களுக்கு அவர் மிகுந்த முக்கியத்துவத்தை அவர் கொடுத்தார். அந்த முக்கியத்துவம் எப்படி வெளிப்பட்டது என்றால், அவர் பெண்களை சீடர்களாக கூட நியமித்திருந்தார். அதன் பிறகு திருச்சபை உருவானது. முதல் கிறிஸ்தவர்களை பார்க்கின்ற பொழுது அந்த முதல் கிறிஸ்தவ அந்த திருச்சபையை நடத்தியவர்களே பெண்கள் தான். சீடர்கள் பயந்து தைரியமில்லாமல் அல்லது நம்பிக்கை இழந்தவர்களாக இருந்த நேரங்களில் கூட இந்த பெண்கள் தான் அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து அவர்களை ஒன்றிணைத்தார்கள். இதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டும் நான் கூறலாம். இயேசு இறந்த பிறகு சீடர்கள் எல்லாம் நம்பிக்கை இழந்தவர்களாக சிலர் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க, பலர் பயந்து ஒளித்து அப்படி வாழ்ந்து வந்தார்கள். அந்த நேரத்தில் அன்னை மரியாள் மிகுந்த தைரியமாக அந்த சீடர்களை ஒருங்கிணைத்த விஷயத்தையும் நாம் படித்திருக்கிறோம். மேலறை கூட்டம் என்று சொல்லப்பட்ட அந்த கூட்டம், அந்த மேலே உள்ள ஒரு அறையில் அவர்கள் கூடினார்கள். அதன் பிறகுதான் இந்த பரிசுத்தாவியுடைய வருகை அதெல்லாம் பற்றி நம்ம விவிலியத்துல படிச்சிருக்கிறோம். அப்படி அந்த திருச்சபையை உருவாக்கத்தில் பெண்களுடைய பங்கு அவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கிறது. பெண்கள் இல்லை என்றால் இன்று ஒருவேளை அந்த கத்தோலிக்க திருச்சபையே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அப்படி இருந்தும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆணாதிக்கம் நம்முடைய திரு அவையிலும் இருப்பது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயமாகத்தான் நான் நினைக்கிறேன். காலங்காலமாக நம்முடைய சமூகத்தில் ஆண்களுக்கு ஒரு மரியாதையான ஒரு இடமும் பெண்களுக்கு எப்பொழுதும் மரியாதை குறைவான ஒரு நிலைமையை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. திரு அவையை பார்த்தோம் என்றால் முக்கியமான நல்ல பொறுப்புகளில் ஆண்கள் தான் இருக்கிறார்கள். பெரும்பாலான பங்குகளில் பங்கு பேரவை இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அந்த தலைமை பொறுப்பை பெண்களுக்கு கொடுப்பதில் அவ்வளவு ஒரு வருத்தம், சுணக்கம். அது ஏன் என்று தெரியவில்லை. ஒரு குடும்பத்தை நடத்துபவர் பெண். நாட்டில் பல முக்கியமான பொறுப்புகளில் எல்லாம் பிரதம மந்திரியாக, முதலமைச்சர்களாக எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனா ஒரு பங்கு பேரவையை நடத்தக்கூடிய திராணி இல்லாதவர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டு அவர்களுக்கு அந்த பொறுப்புகள் கொடுக்கப்படுவதே இல்லை. இன்னும் பல நிலைகளிலும் நாம் பார்க்கலாம். இயக்கங்களிலும் அல்லது சபைகளிலே இன்னும் பெரிய பெரிய பொறுப்புகளிலே வரும் பொழுது பெண்களுக்கு கொடுக்கிறதுக்கு கொஞ்சம் அவங்க யோசிக்கிறாங்க. அடுத்தது முக்கியமானது இப்போ அருட்பணியாளர்கள் இருக்கிறார்கள். அதே போல திருத்தொண்டர், பெண் திருத்தொண்டர்களாக ஆவதில் அவ்வளவு ஒரு பெரிய போராட்டம். எத்தனையோ காலமாக பெண்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலை இன்னும் அவர்களுக்கு கிடைத்த பாடில்லை. 2023 நடந்த ஆயர் மாமன்றத்தில் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. பெண் திருத்தொண்டர்கள் அது நடக்குமா என்ன என்று. அதற்கு பலவிதமான விவாதங்கள் இருந்தன. ஆனால் அதற்கு பதில் கிடைக்கவில்லை. மீண்டுமாக 2024 இந்த ஆயர் மாமன்றத்தில் இது பேசப்பட போகின்றது. அதில் ஒரு முடிவு வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் தெரியவில்லை, எப்படி வரும் என்று தெரியவில்லை. நம்முடைய கேள்வி, ஆண் பெண் சமத்துவம் நம்முடைய திருஅவையில் சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்று, இல்லையா? இப்படி இவ்வளவு நாளும் நடந்ததை பார்க்கும் பொழுது சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை வெளிச்சம் இருக்கிறது.
நம்முடைய திருத்தந்தை ஒரு மகா பெரிய மனிதர், எனக்கு மிகவும் பிடித்த ஒரு மனிதர். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, நமக்கு ஒரு நம்பிக்கை தரும் விதமாக வத்திக்கான் நகரில் நிதி நிர்வாகத்தில் 6 பெண்களை பணியமர்த்தி இருக்கிறார். அதே போன்று ஆயர் மாமன்ற செயலராக ஒரு பெண்ணை நியமித்திருக்கிறார். இன்னும் அதிகமாக சொல்ல போனால் வத்திக்கான் நகரிலே மேயராக ஒரு பெண்ணை நியமித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய காரியம் இல்லையா? இப்போ நம்ம ஆவலோடு பார்த்துட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குதுன்னா அவர் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக நமக்கு இருக்கிறார். அப்படி ஒரு நம்பிக்கை வெளிச்சத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அதே போல கோட்டாறு, குளித்துறை மறை மாவட்டங்களிலும் கூட நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அது பங்கு பேரவையிலும் பெண்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இன்னும் அதிகமான வளர்ச்சி தேவைப்படுகிறது. ஆனாலும் நம்பிக்கை குறைவாக இல்லை. அதனால் என்னுடைய சிந்தனையின்படி இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது ஆண் பெண் சமத்துவம் சாத்தியமில்லை என்று தோன்றினாலும் நம்பிக்கை இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு நாள் அந்த சமத்துவம் நடக்கும், நடைபெறும் என்று. நன்றி, வணக்கம்.